Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் thengai thirattupal எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சொட்டு கூட நெய் சேர்க்காம, பாசி பருப்பு அரிசிலாம் எதுவும் சேர்க்காம இன்றைக்கி ஒரு புதுவிதமான thengai thirattupal செய்ய போகிறோம். இன்றைக்கி thengai thirattupal செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அடிகனமான கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி பெரிய ஜவ்வரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாத 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட நிறம்லாம் எதுவும் மாறி வராது. இது நல்லா சூடாகிற பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வறுத்தெடுத்த ஜவ்வரிசி இதோட மாற்றிட்டு வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கோலமாவு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மிக்சியில் அரைச்சி எடுக்க முடியலன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட்டு போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் அரைச்சி எடுக்கிறதுக்கு. இப்போ இதோடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக முதல்ல 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடிக்கும் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் சரியாக அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப மையாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கல, சரியாக அரை கப் அளவுக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எப்பவுமே thengai thirattupal நல்லா திக்கான கலரில் வரணும்னா நீங்கள் சேர்க்குற வெல்லமும் நல்லா திக்கான கலரில் இருக்கணும். நான் இன்றைக்கி கட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். அதோட நிறம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இப்போ எந்த கடாயில் ஜவ்வரிசி வறுத்து எடுத்தோமோ அதே கடாயில் வெல்லத்தை வடிகட்டிக்கோங்க. வெல்லத்தை வடிகட்டிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜவ்வரிசி தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். எப்போவுமே இனிப்பு செய்யும்போது கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். அதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி இனிப்பு செய்யும்போது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து வந்திங்கன்னா இது சட்டுன்னு கெட்டி போட ஆரம்பிக்கும்.
ரொம்ப ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் இது கெட்டி போடுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டே இருங்க. நான் இன்றைக்கி ஒரு சொட்டு கூட நெய் சேர்க்க போகிறதில்ல. ஆனாலும் இது கன்சிஸ்டன்சி நான் காமிக்கிறேன். இது நல்லாவே திக்காக மாறி வரும், வாயில் கரையிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜவ்வரிசியோட கன்சிஸ்டன்சியும் அப்படி. இப்போ இது 5 நிமிஷம் போல் நான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். இது இன்னும் நேரம் கூட ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சுன்னா இது நல்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் கூட சேர்த்துக்கோங்க. நெய்யில் முந்திரியை கூட வறுத்தெடுத்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு சொட்டு நெய் கூட சேர்க்கல. ஆனால் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக மிருதுவாக இருக்குன்னு. ஏன்னா ஜவ்வரிசியோட கன்சிஸ்டன்சியும் அப்படி. இப்போது இந்த அளவுக்கு இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 7 நிமிஷம் போல் இதை நான் கலந்து விட்டுருக்கேன். இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பித்த உடனே பாத்திரத்தில் லேசாக இது பிடிக்கிற மாதிரி தெரியும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதை சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஆறின பிறகும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஜவ்வரிசி thengai thirattupal எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.